அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள், தேய்பிறை சதுர்த்தி திதி பகல் பத்து முப்பத்தொன்பது மணி வரை, பிறகு பஞ்சமி. ரேவதி நட்சத்திரம் இரவு ஏழு ஐம்பத்தி நாலு மணி வரை, பிறகு அஸ்வினி. யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது பதினஞ்சு தொடக்கம் பத்து பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று தங்க ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, வெளிநாடு பயணம் செல்ல, விதை விதைக்க நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.